ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை வேளையில கூட உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. நாம் தியானிக்க இருக்கிற வசனம் தானியேல் எழுதின புஸ்தகம் 9வது அதிகாரம் 18வது வசனத்தை வாசிக்கும் போது, நாங்கள் எங்கள் நீதியின்படி அல்ல, உம்முடைய மிகுந்த இரக்கங்களையே நம்பி எங்கள் விண்ணப்பங்களை உமக்கு முன்பாக செலுத்துகிறோம் என்று பார்க்கிறோம். நம்முடைய நீதியின்படி அல்ல, நம் விண்ணப்பங்களை ஆண்டவருடைய இரக்கத்தின்படி நாம் செலுத்த வேண்டும். அவருடைய இரக்கம் மகா பெரியது. நம்முடைய வாழ்க்கையில் அவர் இரக்கம் போதுமானதாய் கூட இருக்கிறது. ஒருவேளை நம் நீதியை எண்ணி நாம் செபிப்போம் என்றால் நிச்சயமாய் நம்முடைய நீதியின்படி ஆண்டவர் நமக்கு அற்புதங்களை செய்ய முடியாது. நம்முடைய நீதி ஒருவேளை சில நேரங்களில் ஆண்டவருடைய சமூகத்துல நாம் செபித்திருப்போம். சில நேரம் நம்முடைய நீதி மிகவும் சோர்ந்து போன நீதியாயிருக்கும். ஆனால் நம்முடைய நீதியின்படி இல்லாமல் அவருடைய இரக்கங்களின்படி நாம் செபிக்க வேண்டும் என்று பார்க்கிறோம். வேதத்துல பரியாசக்காரர், ஆயக்காரர் இரண்டு பேர் ஆண்டவருடைய சமூகத்துல வந்து மன்றாடினார்கள். ஆயக்காரரோ தன்னை தாழ்த்தி ஜெபம் பண்ணினார். ஆனால் பரியாசக்காரர் தன்னுடைய நீதியின்படி ஒரு பெருமையோடு கூட ஆண்டவருடைய சமூகத்துல மன்றாடினார் என்று பார்க்கிறோம். ஆனால் ஆயக்காரரின் ஜெபத்தை தேவன் கேட்டார், பரியாசக்காரர் ஜெபத்தை கேட்கவில்லை. இந்த நாளில கூட இந்த வீடியோவை பார்த்து கொண்டு இருக்கிற நீங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவருடைய இரக்கத்தை நம்பி கெஞ்சி அவருடைய சமூகத்துல மன்றாடுகிறவர்களாய் இருக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது அவருடைய கிருபையை பார்த்து செபிக்கிறவர்களாய் இருக்கும்போது இருக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது ஆண்டவர் உங்களுக்கு இறங்குகிறவர்களாய் இருக்கிறார். நம்முடைய நீதி ஒரு குப்பையான நீதி. நம்முடைய நீதியின்படி இல்லாமல் அவருடைய இரக்கங்களை நம்பி வாழ வேண்டும். இந்த உலகத்துல, மோசமான உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் ஒவ்வொரு நாளும் அவருடைய இரக்கத்தை பற்றி கொள்ள வேண்டும். அவருடைய இரக்கம் நம்முடைய வாழ்க்கையில இருக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது அவருடைய இரக்கத்தை நாம் நம்பி இருக்கும்போது நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையில் அவர் இறங்குகிற தேவனாய் இருக்கிறார். நிச்சயமாய் அப்படிப்பட்ட காரியத்தை செய்வார். கண்களை மூடி கூட ஜெபிக்கலாம். ஆண்டவரே, எங்களுடைய நீதியின்படி அல்ல ஆண்டவரே, உம்முடைய இரக்கத்தை நம்பி இருக்கிற பிள்ளைகளா இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையில நீங்க இறங்குவீராக என்று நாங்கள் செபிக்கிறோம். அப்பா, அப்பா, என்னென்ன குறைவுகளுக்கா, என்னென்ன ஆசீர்வாதத்திற்கா எதிர்பார்த்து காத்திருக்கிறார்களோ அந்த ஆசீர்வாதத்தை நீங்க இறங்க வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். அப்பா, எங்கள் சுயத்தை நம்பாமல் ஆண்டவரே, நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை நம்பாமல் உம்முடைய இரக்கத்தை நம்ப எங்களுக்கு உதவி செய்யுங்க. அப்படி நம்பிக்கையா இருக்கிற ஒவ்வொருவரையும் நீங்க இறங்கி ஆசீர்வதிக்க வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். அப்படி செய்ய போகிறபடியால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.